எந்த காலத்திலும் காவிகளால் தமிழகத்தில் காலூன்ற முடியாது என்று அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்துள்ளார். சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் மேம்படுத்தப்பட்டு வரும் கொளத்தூர் ஏரிக்கரையின் முன்னேற்றப் பணிகளை அமைச்சர்கள் எ.வ.வேலு, சேகர்பாபு உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் எ.வ.வேலு, பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகிய மும்மூர்த்திகளால் பண்பட்டு உள்ள மண் இது என்றும், எந்த காலத்திலும் காவிகளால் தமிழகத்தில் காலூன்ற முடியாது என்றும் தெரிவித்தார். அடையாளத்தை காட்டிக்கொள்ளவே எடப்பாடி பழனிசாமி தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருப்பதாகவும் அவர் கூறினார்.
உங்களுடன் ஸ்டாலின் என்கிற ஒரு அற்புதமான திட்டம் தமிழ்நாடே வரவேற்கிறது. மக்கள் கொண்டு மனு கொடுக்குறாங்க, பட்டா மாற்றம் ஏற்படுகிறது, ஜாதி சான்றுகள் பெறப்படுகிறது, ஈபியில் இருக்கிற பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. மக்கள்லாம் பாராட்டி தான் வராங்க. ஏன்னா அதை பிடிக்காதால தன்னுடைய அடையாளத்தை காட்டிக்கொள்வதற்காக மக்கள் மறந்துவிட போகிறார்கள். ஏன்னா ரொம்ப நாளாச்சு அவர் வெளியில் இருந்து, மக்கள் மறந்துவிட போகிறார் என்கிறதுக்காக ஒரு சுற்றுப்பயணத்தை அமைச்சிருக்கிறாரு.